ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மாதந்தோறும் ₹500 உதவித்தொகை பெற விண்ணப்பிப்பது எப்படி, அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க 8th ஸ்டூடெண்ட்ஸாக இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுடைய அதாவது ரிலேட்டிவ்ஸுக்களில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 8th படிச்சுட்டு இருக்கவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து முடிச்சு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும்ங்கிற நோக்கத்துக்காக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது. ஸோ மாதந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா ₹500 வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவி திட்டத்தின் கீழ் படிப்பு உதவித்தொகை 8ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு NMMS தேர்வில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த NMM தேர்வு NMMS தேர்வுக்கு விண்ணப்பிக்க தகுதியுடையோர் மாநில அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பள்ளிகளில் அரசு, மாநகராட்சி, நகராட்சி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 2021ஆம் ஆண்டு 2020 ஆண்டு 21ஆம் ஆண்டு கல்வியாண்டில் 8ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்கள் விண்ணப்பிக்கலாம் இந்த திட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்த்தீங்கன்னா NMMS தேர்விற்கு விண்ணப்பிக்க விருப்பமுடையோர் தேர்வுகள் தங்கள் பயிலும் பள்ளிகள் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுடைய ஸ்கூல் ஹெட்மாஸ்டரை நீங்கள் போயிட்டு கான்டாக்ட் பண்ணாலே அவங்க வந்து அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. Application Form உங்களுக்கு வேணும்னு நினச்சாலும் வீடியோக்கு கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து Application Form வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணி ஹெச்எம் அவங்களுடைய ஹெட்மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா சைன் வாங்கணும். சைன் வாங்கி அங்கேயே கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து அப்ளை பண்ணிடுவாங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து அந்த எக்ஸாமுக்கு மட்டும் போய் அப்ளை பண்ணால் போதும். தேர்வு நடைபெறும் நாள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பிப்ரவரி 2021ன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இப்போவே அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு எல்லாமே ப்ராசஸ்லாம் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை மாணவர்கள் தம் பயிலும் தலைமை ஆசிரியரிடம் தேர்வு கட்டணம் 50 ரூபான்னு, அதாவது 50 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணி அவங்கள்ட்ட வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இதெல்லாமே நீங்கள் வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து ஹெட் மாஸ்டரே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அதாவது இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஓகே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து எக்ஸாம் டேட் எல்லாமே சொல்லுவாங்க. நீங்கள் வந்து எக்ஸாம் மட்டும் எழுதினா போதும். அந்த எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வின் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா ₹500 வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு பள்ளியில் படிக்கும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மத்திய அரசின் இதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் மாணவர்களுக்கு 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மாதம் ₹5000 வீதம் ஒன்றுக்கு உதவித்தொகையாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மாதம் ₹500 வீதம் ₹6000 வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து மோர் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லைனா பேரண்ட்ஸாக இருக்கலாம், நார்மலாக உள்ளவங்களும் இருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்துட்டு போகிறது இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா யாராவது ஒரு ஸ்டூடெண்ட்காவது இது வந்து பயனுள்ளதாக இருக்கும்.